ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி கீரை குழம்பு பண்ணலாம் வாங்க. அரைக்கீரை குழம்பு, துவரம்பருப்பு போட்டு அரைக்கீரை குழம்பு வாங்க. அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கீரையை வந்து நீங்கள் வந்து ஒரு கட்டு எடுத்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி நல்லா வந்து மூணு வாட்டி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு நல்லா அப்புறம் வந்து நம்ம வந்து எல்லாம் போட்டு நம்ம வேக வச்சு தனித்தனியாக பருப்பு தனியாக வேக வைக்கணும், இது தனியாக வேக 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 வைக்க வேண்டியது இருக்கும். ஓகேவா? இது நல்லா வந்து நீங்கள் மூணு வாட்டி நல்லா அலசி எடுத்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து அந்த பொருளெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம வேக விடணும். ஓகேவா? இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றணும் ஊற்றணும். இதுக்கு வந்து இப்போ என்னென்ன பொருள்லாம் போட சொல் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு சின்ன தக்காளி, ஒரு ஒரு பெரிய சின்ன வெங்காயம், ஒரு ஏழு எட்டு பூண்டு, அப்புறம் வந்து மூணு மிளகா போட மற மறந்துக்காமல் மூணு மிளகா போட்டுருங்க. அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் வந்து என்னது மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காய பொடி. இது எல்லாம் போட்டு நீங்கள் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வேக விடணும். ஓகேவா? இது வந்து நல்லா வெந்து வர வரணும். இது நம்ம வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது ஆ இது இது ஆறின பிறகு நம்ம வந்து மிக்சியில் வந்து பரபரன்னு அரைக்கணும். அரைச்சி எடுத்து பருப்பு தனியாக வேக வச்சு ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து கலக்க வேண்டி கலக்கணும். அப்புறம் லாஸ்ட்டு தாளிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனேன்னா இப்போ ரெண்டாவது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து இதை நான் வந்து நல்லா வந்து நல்லா பெர நல்லா கரண்டி வச்சு நல்லா இது பண்ணி விட்டுட்டு அப்போ வேக விட்டுருங்க. ஓகேவா? மூடி வச்சு நம்ம வந்து வேக விட்டுடலாம். இப்போ வந்து அதுக்குள்ளே நம்ம வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு ஒன்றரை ஒன்றரை டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இதையும் நல்லா கழுவி அலசி எடுத்துக்கோங்க. இது வந்து வேக வைக்கிறதுக்கு மஞ்சப்பொடி மட்டும் போட்டால் போதும், காயப்பொடியும் போடாலும் போட்டுக்கலாம். மற்ற வேறு எதுவும் வேண்டாம். நான் சும்மா எக்ஸ்ட்ரா நான் வந்து வெங்காயமும் பூண்டு போட்டிருக்கேன். ஏன்னா மற்றது எல்லாமே நம்ம அதிலே போட்டிருக்கோம், இதில் போடணும் அவசியம் இல்லை. இது வந்து நீங்கள் மஞ்சப்பொடி மட்டும் போட்டு கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துடலாம். ஏன்னா மற்றது எல்லாமே நம்ம கீரையிலே போட்டிருந்தோம் இல்லையா? அதனால் வந்து பருப்பில் வந்து மஞ்சப்பொடி மட்டும் போட்டு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் பருப்புக்கு வந்து ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பருப்பு வந்து வெந்துடும். ஒரு விசில் வந்து ஆனில் வச்சுக்கோங்க, இன்னொரு விசில் சிம்மில் வைங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும் கரெக்டாக.
ரொம்ப மையமும் ஆயிடக்கூடாது, ரொம்ப வந்து முழிச்சிட்டும் இருந்துடக்கூடாது. அந்த மாதிரி வந்து இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம கீரையும் வந்து நைஸாக இருக்குங்கிறதுனால இதை இதையும் ரொம்ப நைஸாக ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ வந்து நம்ம வந்து பண்ண மாதிரி பண்ணணும். ஓகேவா? இப்போ வந்து கீரை வந்து ஆயிட்டு பாருங்கள், வெந்துட்டு நல்லா வந்து நசுக்கி வந்து நசுக்கி பாருங்கள். அந்த விதை அந்த நரம்புலாம் வந்து நல்லா சாஃப்டாகிட்டு அப்படின்னா அப்போ வெந்துட்டுன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். ஓகே, ஆயிட்டு இப்போ நம்ம அதை வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து பருப்பு பார்க்கலாம். பருப்பு வெந்துட்டு பாருங்கள், இதை வந்து நல்லா கரெக்டான பதமாக வெந்திருக்கு. இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இதை வந்து கடைஞ்சி விட்டுட்டு நம்ம வந்து இது பண்ணலாம். நைஸாக ரொம்ப நைஸாக ஆயிடக்கூடாது பார்த்திங்களா? அதனால் தேவையான அளவு கடைஞ்சி விட்டுட்டு எல்லாத்தையும் காலைல எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி நம்ம லாஸ்ட்டாக வந்து தாளிக்கணும், அவ்வளோதான். கீரை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வேகலைனால ரெண்டாவது வாட்டி மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? கீரை இப்போ நல்லா ஆறிட்டு இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து மீடியமாக அரைச்சிக்கணும். ஒரு சுற்றுலேயே உங்களுக்கு வந்து அரைப்பட்டுரும். ஒரு ஒரு சுற்று ரெண்டு சுற்றுலேயே அரைப்பட்டுரும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கீரை வந்து அரைச்சிக்கணும். கடைஞ்சது மாதிரியே இருக்குதா? பார்க்கறதுக்கு கடைஞ்சது மாதிரியே இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இனிமேல் இதில் வந்து நம்ம எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இதில் வந்து பாசிப்பருப்பு போட்டும் ஒன்று பண்ணுவாங்க. அந்த குழம்பு நான் வந்து ஒரு நாளைக்கு நான் போடுறேன். இது வந்து துவரம்பருப்பு, இது வந்து துவரம்பருப்பும் கீரையும் போட்டு குழம்பு. இது வந்து தோரம் பருப்பு பருப்பு துவரம்பருப்பு போட்ட கீரை குழம்பு. இது துவரம்பருப்பும் கீரையும் போட்ட கீரை குழம்பு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து புளி சேர்த்துக்கணும். ஒரு சால்ட்டு போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க, டேஸ்ட் பார்த்து. அப்புறம் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக புளி, நான் பேஸ்ட் புளி இருந்ததுனால கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கொட்டை இப்போ புளி எடுத்து கரைச்சி இதில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி போட்டுக்கோங்க.
இதெல்லாம் டேஸ்ட்டுக்கு தான். புளி வந்து நம்ம குழம்புங்கிறதுனால நம்ம வந்து நைட்டுக்கும் வச்சு நம்ம வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது கெட்டு போகாதனால கொஞ்சம் வந்து புளி வந்து போ போட்டுக்கணும். இது வந்து டேஸ்ட்டுக்காக சாம்பார் பொடி. இது வந்து குழம்பு சொல்லியிருக்கிறேன்ல, அதனால் அந்த மாடல். இது கொஞ்சம் இதை வந்து எல்லாம் சேர்த்து நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிக்க வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம தாளித்து ஊற்றிட வேண்டியது, அவ்வளோதான். இப்போ ஆயிட்டு இப்போ நம்ம வந்து இதை வந்து தாளித்து ஊற்றிடலாம். தாளித்து ஊற்றுறதுக்கு என்னெல்லாம் வேணும்னா, அதில் வந்து நீங்கள் ஆயிலும் ஊற்றணும், நெய்யும் ஊற்றணும். ஆயிலும் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய்யும் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு போட்டு உளுந்து போட்டு அப்புறம் வந்து பெருங்காய பொடி போட்டு ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடி, அப்புறம் வந்து வத்தல் ரெண்டு கிள்ளி போடணும், கருவேப்பிலை போடணும், ஜீரகம் போடணும், அவ்வளோதான். ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காயப்பொடி போட்டாச்சு. அப்புறம் வந்து மிளகா மிளகா ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. நான் இது கரிஞ்சு பிறக்கக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் போல் நான் வந்து வெங்காயம் போட்டேன், அது போடணும்னு அவசியம் கிடையாது. கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கீரை குழம்பு ரெடியாகி விட்டது. இதை வந்து நீங்கள் வந்து சைடிஷ் அப்பளம், ஊறுகாய் வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், பயங்கர டேஸ்டியாக இருக்கும். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை இதெல்லாம் வந்து இந்த இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து அப்பளம், ஊறுகாய் இல்லை உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you so much. Take care, bye bye. Thank you so much. மீண்டும் அடுத்த அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, அந்த மாதிரி டேஸ்டியாக ஹெல்த்தியாக ரொம்ப வந்து ஆரோக்கியமாக பண்ணி உங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் குடும்பத்துக்கு கொடுங்க. எல்லோரும் ரொம்ப வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங். Bye bye, take care. நான் சொன்னது மாதிரியே பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக வரும். ஓகேவா? பாய்.